உனக்கு ஆசை இருக்கான்னு சொல்லிடு, அதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு கிடைச்சிரும். பகவத் விஷயத்துல மட்டும் யாரும் வடிகட்டி வெளியில தள்ளவே மாட்டா. உலக விஷயம் எதுவா இருந்தாலும் வடிகட்டிடுவா. பள்ளிக்கூடத்துல இடமா கிடைச்சா தான் கிடைக்கும், கல்லூரியில் இடம் கிடைச்சா தான் கிடைக்கும். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பதுலேருந்து நீங்கள் மதிப்பெண் வாங்குறீங்களோ இல்லையோ, தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பதுலேருந்து இந்த கல்லூரியில் இடம் தீர்ந்ததுங்கிறதுக்கு எத்தனை வரைக்கும் இறங்குறது தெரியுமோ? தொண்ணூத்தொம்பது புள்ளி ஆறு. இவ்வளோதான். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பதுல ஆரம்பிக்கும். அதங்க அப்படியே ஓடிண்டே இருக்கும், எண்ணிக்கை ஓடிண்டே இருக்கும். இத்தனை பேர் வாங்கியாச்சு, இத்தனை பேர் வாங்கியாச்சுன்னு போட்டுட்டே இருப்போம். நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஹிருதயம் ஓடின்னு இருக்கா நின்று படுத்தான்னு தோணும். தொண்ணூத்தொம்பது புள்ளி ஆறு வரைச்சே இந்த கல்லூரி முடிந்து விட்டது. சரி சுவாமி, அப்போ தொண்ணூற்றி எட்டு வாங்கின வாழ்க்குனால் அடுத்த வருஷம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவா போல இருக்கு. இப்படி இருக்கு. வடிகட்டுறது தான் உலகத்துல வேலை. நினைச்சுன்னு இருப்போம் ஏதோ லௌகிகத்துல எல்லாரும் சமம், எல்லாருக்கும் வாய்ப்புகள் உண்டுன்னு. ஒன்றும் இல்லை. அதே வைகுந்தத்துக்கு இன்னார் வரக்கூடாது வரலான்னு அவர் சொன்னாரா? வடிகட்டலே இல்லை. இங்க இத்தனை பேர் வந்து உட்காந்துருக்கீள், இதுல கீதையாவது மனப்பாடமா தெரிஞ்சவா மட்டும் உள்ள வாங்கோன்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? என்ன இருக்கும்னா பேசின்னு இருக்கிறவர் உட்பட ஒருத்தரும் உள்ள வந்திருக்க மாட்டா, அதான் இருக்கும். கேட்கிறவர்களும் வந்திருக்க முடியாது, சொல்றவாளும் வந்திருக்க முடியாது. அதனால இங்க யாரும் வடிகட்டுறதே இல்லை. வேணும்னு துஷ்பிரச்சாரம். உலகத்துல எங்கும் வடிகட்டுதல் இல்லை, ஆன்மீகத்துல தான் நீங்க வடிகட்டுகிறீர்கள்னு தப்பா சொல்லிட்டு இருக்காளே தவிர அதை நம்பவே நம்ப வேண்டாம். எங்க பண்றோம்? எந்த இடத்துலையும் எந்த வடிகட்டுதலும் இல்லை. ஆனா லௌகிகம்னு வந்துட்டால் ஒவ்வொரு இடம் வேலை வாய்ப்புலேருந்து பதவி உயர்வுலேருந்து சம்பள உயர்வுலேருந்து எல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கிறதே இல்லை. எதுவும் குறைச்சலா தான் வச்சிருக்கோம். அதைத்தான் இந்த சுவாமி சொல்றார். அதனால கட்வாங்கனுக்கே கிடைச்சுடுத்தே உனக்கு கிடைக்காத போயிட போறதா? எங்க தந்தையார் எனக்கு சொல்லி கொடுத்ததை உனக்கு நான் சொல்றேன், நன்னா கேளு என்று. அந்த காலேத்து புருஷ ஆகதே கதசாத்வசா கட்வாங்கோ ராம ராஜரிஷி ஞாத்தேயத்தாம் இகாயுஷா முகூர்த்தாத் சர்வமுத்சிருஜ்ய கதவான் அபயம் ஹரியன். ஒரு முகூர்த்த காலத்துக்குள்ள கட்வாங்கன் மோட்சமே போயிட்டார், ஹரியனுடைய திருவடிகளே அடைஞ்சிட்டார். உனக்கு ஏழு நாள்ல ஏன் கிடைக்காத போகும்? உட்கார், முதலில் அடைவதற்குண்டான வழியை சொல்றேன். தியானத்திலேருந்து தொடங்குகிறார். அது இருந்தால்தான் மேற்கொண்டு காரணம் என்னன்னே தெரிஞ்சுக்க முடியும். எங்க தொடங்கணும்? நாம பிறந்திருக்கோமே, எதனால பிறந்திருக்கோம், எதுக்காக பிறந்திருக்கோம், எதுக்கும் ஒரு காரணம் இருக்கும், ஒரு பயன் இருக்கும், ஒரு புருஷார்த்தம் இருக்கும். இன்னத்தினால நான் இங்க வந்தேன், இன்னத்துக்காக இங்க வந்திருக்கேன். அதை போல இந்த லோகத்துல நாம வந்திருக்கிறோம்னால் எதனால வந்திருக்கோம், எதற்காக வந்திருக்கோம்? கர்மத்தினால வந்திருக்கோம். கர்மத்தை தொலைச்சுட்டு பிறவாமை அடையறதுக்காக வந்திருக்கோம். கர்மத்தினால தான் வந்தோம். அந்த கர்மத்தை தொலைச்சுடணும், பிறவாமைங்கிறதை எய்த வேண்டும், மோட்சத்தை அடைய வேண்டும். இதுதான் பயன்.
இந்த பயனுக்கு நடுவுல நாம் எல்லாரும் படுற பாடுதான் இத்தனையும். மனோ எச்சே ஜிதஸ்வாசகா பிரம்மபீஜம் அவிஸ்மரன். ஆனா இந்த உண்மை புரியணும். நான் கர்மத்தினால வந்திருக்கேன், கர்மத்தை தொலைக்கிறதா எனக்கு பயன்னு புரிஞ்சுக்கணும்னால் அதுக்கு முதல்ல தியானம் வேணுமே. மனத்தை ஒருநிலைப்படுத்தி கொஞ்ச நேரமாவது பகவத் தியானத்தில் ஈடுபடாத போயிட்டோம், இந்த உண்மைகள் இதுக்கெல்லாம் பதில் தெரியாது. இந்த பதில்லாம் வெறும் அச்சு போட்டு கொடுத்து படிச்சிட முடியாது. நினைக்க நினைக்க ஆழமா சிந்திக்க சிந்திக்க மகான்கள் ஆச்சாரியர்களுடைய அனுகிரகத்தாலும் பகவானுடைய நிருகேதுக கிருபா கட்டாட்சத்தாலும் தான் இது கிடைக்கும். அதுக்கு தான் வழி சொல்றேன், தியானிப்பாய்ன்னு சொன்னார். எச்சே தாரணையா தீரஹ ஹந்தியா தத்கிருதம் மலம். எப்படி தியானம் பண்ணணும்னு கேட்டார். அஷ்டாங்க யோகத்தை விளக்கினார். விளக்கிட்டு உழு உலகம் முழுக்க பகவான், பிரபஞ்சம் முழுக்க எம்பெருமான் தானே. விராட் ஸ்வரூபத்தை வர்ணித்து திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் ஈரேழு பதினாலு லோகங்களும் அவருடைய திருமேனி தான். கண்ணை மூடிக்கோ, நன்கு ஒருமுகப்படுத்து, பெருமானுடைய பெரிய திருமேனி, பிரம்மமே அண்டமே ரூபமா இருக்கிற திருமேனியை நினைச்சுக்கோ. அதுல கீழ் திருவடியிலேருந்து ஆரம்பித்து பாத்தாள லோகத்திலேருந்து அவருடைய திருமேனியிலேயே இருக்கிறதா நினைத்துக்கொள். ஆண்டகோஷே சரீரேஸ்மின்னு சப்தாவரண சங்கியுதே வைராஜ புருஷோ யோசௌ பகவான் தாரணாஸ்ரயா. நீர், நிலன், தீ, கால், காற்று, வான் அனைத்து அவர்னு தெரிஞ்சுகொள். ஆழ்வாரூர் பாசுரத்திலே நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நெடுவானாய் சீரார் சுடர்கள் இரண்டாய் சிவனாய் அயனானாய் புகழுநல் ஒருவனென்கோ பொறிவில் சீர் பூமியென்கோ திகழுந்தண் பறவையென்கோ நீழ்ச்சுடர் இரண்டுமென்கோ இகழ்விலி வனைத்துமென்கோ கண்ணனை கூமார் அறியமாட்டேன். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம், சூரிய சந்திரர்கள், பிரம்மா, சிவன், இந்திரன் யாராக வேணா இருக்கட்டும், மொத்த பேரும் அந்த விராட் ஸ்வரூபனுடைய ரூபத்தில் இருக்கார்கள். அதையே தியானிப்பாய்னு சொல்ல அமர்ந்து தியானிக்க ஆரம்பித்தான். வைராஜ புருஷோ யோசோ பகவான் தாரணாஸ்ரயா பாதாளமேதசகி பாதமூலம். அந்த பெருமானுடைய திருவடிகள் பாதமூலம், பாதாள லோகம்தான் பாதமூலம்னு வச்சுக்கோ. அடுத்தது படந்தி பார்ஷ்ணி பிரபதே ரசாதலம். பாத்தாளத்துக்கு மேல இருக்க ரசாதலம் அது புறங்கால்கள்னு வச்சுக்கோ. பாதத்துக்கு மேல புறங்கால், ரசாதலத்தை புறங்கால் நினைத்துக்கொள். மகாதலம் விஸ்வ சிருஜோத குல்பௌ, ரெண்டு பக்கத்துல இருக்கிற முண்டு மகாதலம் தான் அதுன்னு வச்சுக்கோன்னு கீழிருந்து ஆகாசம் பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தை தலைன்னு சொல்ற அளவுக்கு சொல்லிட்டான். மொத்தம் ஈரேழு பதினாலு லோகங்கள். அதுல பாதத்துல பாத்தாளத்திலேருந்து ஆரம்பித்து சத்தியலோகம் வரைக்கும் தலையில சொன்னால் கேட்டுண்டான் பரீட்சித்து அமர்ந்து மெதுவா இப்ப சொன்னபடிக்கு தியானிக்க ஆரம்பிக்கிறான்.
நம்மளும் பண்ணி பார்ப்போமா? பார்த்தா ஏதானு புரியுமானால், பாத்தாளத்தை பார்த்துருக்கீளோ? ரசாத்தலம் தெரியுமா? சத்தியலோகம் எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. தெரியாத எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு தெரியாத பிரம்மத்தை தேடினால், தெரிந்ததை வைத்துக்கொண்டு தெரிந்ததை தேடினாலே முடியாத நேரத்தில் இருக்கும். இதுல தெரியாததை வைத்துக்கொண்டு தெரியாததை தேடினால் நல்ல வேளை பரீட்சித்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தான், கைகூப்பிண்டு திருப்பி வந்துட்டான். விழுந்து சேவித்து, அடி எனக்கு நிஜமா ஒன்றும் புரியல, நீர் என்னமோ விஸ்வசிட்டா இருக்கிற பெருமாளை போய் தியானம் பண்ணுன்னு சொன்னீர், எனக்கு அப்படி இருக்கிறவன்லாம் உள்ளத்துல பிடிமானமே வரல, வேற ஏதானு எளிய வழி இருந்தா சொல்லும்னு கேட்டான். நீ இதுக்கு நீ வருவேங்கிறதுக்கு தான் நான் காத்திருந்தேன், முதல்லயே அந்த எளிய வழியை சொல்லியிருப்பேன். அப்படி சொல்லிட்டால் மனிதனுக்கு அதுல மதிப்பே படாது. கஷ்டமானதை சொல்லி முடியலையேன்னு ஓடி வரச்சே எளிதானதை சொல்லுங்க, கண்டேன் கண்டேன்னு பண்ணுவோம். இதை முதல்லயே அந்த வம்பே வாண்டான்னு எளிதானதை சொல்லுங்க, அது இதை எனக்கு தெரிஞ்சதே சொல்றார் சுவாமின்னு விடுவோம். இதுதான் நம் இயல்பு. ஆனால் அவர் பார்த்து இந்தா நீ போய் பண்ணிட்டு வார்னார். போனவனால பண்ண முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. திரும்பி வந்தவனிடத்திலே ஒன்றும் வேண்டாம், கையில சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு கமலபத்ராட்சனாக பீதாம்பரதர ஸ்ரக்வியாய் ஆசிரிமான கோட்டி சூரிய சமப்பிரபனாய் சொல்ற கருப்பு புள்ளி கண்ணன் என்னும் கருந்தெய்வம். அவர் கண்ணங்கரையில் நிற்பார். அந்த கருப்பு புள்ளியிலிருந்தா எல்லாம் உரும். என்மயஞ்ச ஜெகத் சர்வம் எதற்செய்தது ஜராச்சரம். அவரிடத்திலிருந்தே எல்லாம் உருவாகும். அவரிடத்திலே மொத்தத்தையும் இழுத்து நடுவார். விஞ்ஞானிகளும் கருப்பு புள்ளிங்கிறா, நாங்கள் கண்ணன் புள்ளிங்கிறோம். இது ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் அந்த கண்ணன் முன்னாடி அது இருந்ததா இல்லையானா அவ சொல்ல மாட்டா. இல்லை, ஜெகத்த அனாதி பிரபஞ்சம் பிரவாகத்தோ நித்தியம். அடுத்தடுத்து பிரபஞ்சம் பிறந்து கொண்டேதான் இருக்கும். அது முதல் நாள் பிறந்துதான் நாள் அனாதி, ஆதி கிடையாது. எனக்கு கர்மத்துக்கும் தொடக்கம் இல்லை. நான் பிறந்துருக்கேன் பிறந்துருக்கேன் பிறந்துருக்கேன். பிறக்கறச்சே எனக்கு பாஞ்ச பௌத்திகமான உடம்பு, பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட சரீரம். ஏன் இந்த உடம்பு எடுத்துக்கிறேன்? நான் ஏற்கனவே பண்ணின கர்மத்தினால இந்த உடம்பு எடுத்துக்கிறேன். அதை நான் ஏன் ஒத்துக்கணும்? நானா திடீர்னு பிறந்துட்டேன், நான் ஏற்கனவே பண்ணியிருக்கிற கர்மத்தினால இந்த பிறவி இல்லைன்னு வாதாடி பார்க்கலாமா? ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்களே வாதாடி பாருங்க. நான் ஏற்கனவே ஒண்ணுமே பண்ணல, என்னமோ இப்படி ஒண்ணு பிறந்துட்டேன்னு சொல்ல போனால் அது ஒத்து வராது. என்ன காரியமா இருந்தாலும் காரணத்தை ஒத்துன்னு தான் ஆகணும். விஞ்ஞானம் அதை ஒத்துக்கும். ஒரு காரியம்னு இருந்ததுனாலே அதற்கு ஏதோ ஒரு மூல காரணம்னு இருக்கணும். நான் இப்படி பிறந்திருக்கேன், இப்படி வாழறேன்னு சொன்னாலே முன்னாடி அதுக்கு காரணம் இருக்கணும். அந்த காரணம் யார்கிட்ட இருக்கும்? நான் எப்படி இருக்கேங்கிறது காரணம் இவர்கிட்ட இருக்கலாமா? நீங்க எப்படி இருக்கீங்கிற காரணம் எங்கிட்ட இருக்கலாமா? குழப்பம்தான் மிஞ்சும் லோகத்துல. நான் எப்படி இருக்கேங்கிற காரணம் எங்கிட்ட தான் இருக்கணும், இன்னொருத்தர்கிட்ட இருக்கக்கூடாது. எனக்கு ஜலதோஷம் பிடிச்சால் நீங்க மருந்து சாப்பிட்டா எனக்கு சரியா போயிடுமா? எனக்கு பசிச்சா நீங்க சாப்பிட்டா எனக்கு பசி தீர்ந்து போயிடுமா? போகாதே.
எனக்கு ஏதோ தொற்று வியாதி வந்தால் நான் தான் மருந்து சாப்பிடணும். சுவாமி அது ஜலதோஷத்தான் அந்த மாதிரி மாற்றி சொல்லிடுறா சுவாமி. அது தொற்றா ஜலதோஷமாக அவங்க வித்தியாசம் தெரியுமானால் அது பரிசோதனை சாலையில் பரீட்சை பண்ணியிருக்கமா இல்லையாங்கிறத பொறுத்தது. பண்ணாமல் விட்டுட்டோம்னா ஜலதோஷம், பண்ணி பார்த்தோம்னா தொற்று வியாதி, இவ்வளவுதான் வித்தியாசம். அப்படி கூட இல்லை, எனக்கு வந்தால் ஜலதோஷம், உங்களுக்கு வந்தால் தொற்று வியாதி, இவ்வளவுதான் இப்போ போயின்னு இருக்கே தவிர யாருக்கும் இது எனக்கு வந்துதா உனக்கு வந்ததா பரீட்சை பண்ணியா இல்லையா, எனக்கு வந்துதா உனக்கு வந்துதா, அத்தை வைத்து கொண்டு முடிச்சு விட்றா. ஏன் சொன்னேன், காரணம் இருக்கிற இடத்துல தான் காரியம் வரும். காரியம் இருந்தால் அங்கே தான் காரணம் இருக்கணும். என்கிட்ட தான் காரணம் இருக்கணும். நான் இந்த பிறவி எடுத்திருக்கேன்னால் அதற்குரிய காரணம் முன்னால் என்னிடத்தில் இருக்க வேண்டும். வேற யார்கிட்டையும் அந்த காரணத்தை தேடவே வேண்டாம். சரி ஒத்துக்கிறேன் சுவாமி, என்கிட்ட தான் காரணம், நான் தான் காரியம் அப்படின்னா அப்படியே வாழ்க்கையை கொஞ்சம் தள்ளிண்டே போங்க. முதல் நாள் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் பிறந்தேன்னா, எல்லாரும் பிறந்திருக்கோம். அன்னைக்கு அதுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் எனக்கு ஒரு கர்மமும் இல்லை. இப்போதான் அம்மா வயத்துலேருந்து நான் பிறக்கிறேன். பிறந்த அன்னைக்கு முன்னாடி என்கிட்ட ஒன்றும் இல்லையே. அப்போ இந்த அம்மாவுக்கு நான் ஏன் பிறந்தேன், இந்த அப்பாவுக்கு நான் ஏன் பிறந்தேன்னா தேட முடியல பாருங்க. முதல் நாள் பிறக்கிறச்சே இன்னாரிடத்துலேருந்து பிறந்தேனே ஏன், இன்ன உயரத்தில் பிறந்தேன், இன்ன வெளுப்பாக இருந்தது, இன்ன கருப்பாக இருந்தது, இன்ன மாதிரி ஆரோக்கியத்தோடு இருந்தது, இன்ன உருவத்தில் இருந்தது, இது ஒன்றுமே என் கையில் இல்லை. முன்னாடி ஏதோ பண்ணியிருக்கணும், நான் முதல் நாளே இல்லை, அன்னைக்கு தான் பிறக்கிறேன் என்னால். அப்போ இதுக்கு முன்னாடி ஏதோ நான் பிறவி எடுத்திருக்கணும், ஏதோ கர்மங்களை பண்ணியிருக்கணும், அதன் அதன் பயனாக அதன் காரியமாகத்தான் இப்போ எனக்கு பிறவி கிடச்சின்னு இருக்கணும். இது முன்பக்கத்துக்கு போனால் இப்படியே கொஞ்சம் பின்பக்கத்தை தள்ளுவோம், இந்த பக்கமும் தள்ளலாம் இல்லையோ. தள்ளி கடைசி நாளுக்கு போவோம். கடைசி நாளில் நான் ஏதோ பெரிய குற்றம் ஒன்று பண்ணிவிட்டேன், உயிர் படுத்து. அதுக்கப்புறம் அதுக்கு யார் தண்டனை வாங்குறது? பத்து நாள் முன்னாடி பண்ணால் கூட நாலு நாளில் தண்டனையை குடிச்சிட்டு பெருமாள் அனுப்பிச்சுடலாம். கடைசி நிமிஷத்தில் ஒரு தப்பை பண்ணிட்டு பிராணனை விட்டுட்டேன்னால் அப்போ அது இல்லாமலே போகுமா? நாளைக்கு என்ன ஆகிடும்? உலகத்தில் ஒரு குழப்பம். யாரெல்லாம் மூச்சு இழுத்துன்னு இருக்கோ அவர்களை வைத்து வேண்டிய குற்றத்தெல்லாம் பண்ணிட்டு போயிட்டு வர முடியும். ஏன்னா தண்டனையே கிடையாது. ஆனால் சாஸ்திரப்படி அவனுக்கு தண்டனை உண்டு. அடுத்த பிறையில சுகமாக தண்டனை அனுபவிச்சாகணும். நீ கடைசி நாள் பண்ணாலும் எந்த நாள் பண்ணாலும் அதை ஜாகிரதையா பெருமாள் திருவுள்ளத்துல புஸ்தகத்துல குறிச்சு வச்சுடுறார். எங்கேயும் போக முடியாது. பத்து பிறவியானாலும் பண்ணித்தான் ஆகணும். அதனால் நம்ம வழக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற சட்டங்களில் கூட முன்னாடி என்ன பண்ணிட்டு இப்ப பிறந்தேன்னு சொல்ல முடியாத போகலாம். கடைசி நிமிஷத்துல என்ன பண்ணிட்டும் தப்பிச்சுன்னுட்டும் போயிடலாம். ஆனா சாஸ்திர புஸ்தகத்தில் இருக்கிற தண்டனையிலேருந்து தப்பிக்கவே முடியாது. இதை சொன்னாதான் கடைசி நாள் வரைக்கும் நல்லவனா வாழ முயற்சிப்பேன். இதை சொல்லாமல் கடைசி கடைசியிலெல்லாம் ஒத்திருக்கும் தெரியாத பண்ணதா இருந்தா தண்டனையே இல்லைன்னாமே. லோகத்துல எத்தனையோ தப்புகளை ஒத்திருக்கும் தெரியாத பண்ணிடுவேன். சாஸ்திரம் ஒத்துக்குமானால் ஒத்திருக்கும் தெரியாத பண்ணலாம். உன் உள்ளத்துல உட்காந்துருக்கிற தெரியாத எப்படி பண்ணுவேன்?
உட்காண்டிருக்காரு, அவர் கணக்கு எழுதிடுவார் இல்லையா? அதனாலதான் வேற வழியே இல்லாமல் நியாயப்படி தர்க்க ரீதியா பார்த்தால், உண்மை ரீதியா பார்த்தா முன்னாடி கர்மங்கள் இருந்து தான் ஆகணும். அதை நான் தான் பண்ணிருக்கணும், அந்த கர்மத்தினால தான் பிறக்கிறேன். இனிமே நான் கடைசியில உயிரை விடும் போதும் கர்மத்தை சேமித்து வச்சிருந்தால், அந்த கர்மத்தை தொலைக்கலைன்னால் கண்டிப்பா அடுத்த பிறவில அதை அனுபவிச்சு தாகணும். அப்படியே ரெண்டு கர்மத்தை சொல்றேன், புண்ணியத்தையும் சொல்றேன், பாபத்தையும் சொல்றேன். நல்லது இருந்தாலும் பரிசு வேணுமே, தீயதா இருந்திருந்தாலும் தண்டனை வேணுமே. இந்த ரெண்டும் உண்டுங்கிறத முதல்ல சுகர் புரிய வச்சுட்டார். ஆகவே பரீட்சித்து கர்மத்தினால ஜென்ம, இந்த ஜென்மம் வேண்டானால் நீ கர்ம யோகத்தையோ ஞான யோகத்தையோ பக்தி யோகத்தையோ பண்ணியாக வேண்டும். இது பெருமாள் இப்ப படைக்கவே இல்லைனால், என்னை படைக்காமல் விட்டிருந்தால் அப்படியே ஆத்மா தவிச்சுட்டே இருக்கும், தவிச்சுட்டே இருக்கும், பிறவியே கிடைக்காது, எந்த யோகத்தையும் பண்ண முடியாது. யோகத்தை பண்ணாதனால கர்மத்தை தொலைக்கவே முடியாது, இருந்துட்டே இருக்கும், மோட்சம் கிடைக்காது. பிறந்துட்டே இருக்குமா? பிறந்துட்டே இருக்கும். பிற பகவான் தான் சிருஷ்டிக்கவே இல்லையென்னால் வேண்டாம், அப்படியே ஆத்ம புஞ்சமா இருக்கும். ஒரு விஷயம் தெரியுமா, இந்த இடத்துக்குள்ள ஒரு லட்சம் ஆத்மா இப்படியே தொங்கிட்டு இருக்கலாம். இப்போ இங்க உட்காண்டிருக்கிற உடம்புக்குள்ளதான் ஆத்மா இருக்கணும்னு இல்லை. இதோ இந்த புஸ்தகத்துக்குள்ள இருக்கலாம், இந்த இலைக்குள்ள இருக்கலாம், இந்த புஷ்பத்துக்குள்ள இருக்கலாம், இந்த திறந்த வெளியில கூட எண்ணிறந்த ஆத்மாக்கள் இருக்கலாம். இருக்கா கண்ணுக்கு தெரியலையேன்னா ஒரு சூக்ஷ்ம ஸ்வரூபம், நிச்சயமா கண்ணுக்கு தெரிய மாட்டார். அப்ப அவர் எப்ப பிறப்பார் தெரியாது. பிறவி கிடைச்சதுன்னா தான் பக்தி யோகமோ சரணாகதியோ பண்ணி மோட்சத்துக்கு போக முடியும். கிடைக்காத வரைக்கும் இருந்துட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த இலைகள் பத்து இருக்கோ இல்லையோ, பத்தாயிரம் ஆத்மா இதுக்குள்ள இருக்கலாம், இந்த மேல இருக்கிறதுக்குள்ள இருக்கலாம். இது அப்படியே கண்ணன் திருவடிக்கு போய் மோட்சத்துக்கு போனாலும் போகலாம், தெரியாது. இல்லை இது முடிச்ச பிற்பாடு நாமெல்லாம் எழுந்து போயிடுவோம், இது என்ன நடந்ததுன்னே தெரியாமல் நாளை கார்த்தால வரைக்கும் இது அப்படியே மக்கி போய் பட்டு போய் இப்படியே கொண்டு போய் வாசல்ல ஒருத்தர் போட்டு அது குப்பையோட போய் எந்த பெரிய குப்பை கிடங்குக்கு போய் அப்படியே போனாலும் போடலாம். இதுவோ அப்படி கூட இருந்திருக்குமானால் இதை போலவே நானும் நூறு ஜென்மம் ஏற்கனவே இருந்தாலும் இருந்திருக்கலாம், நானும் இருந்திருக்கலாம், நீங்களும் இருந்திருக்கலாம், யாரும் இருந்திருக்கலாம். இது நிஜமா தெரியாத விஷயம். ஆனால் நினைச்சா ராத்திரி தூக்கம் வராது. நீங்க தூங்க வேண்டாங்கிறதுக்காக நான் சொல்ல வரல, இதுதான் உண்மைங்கிறதுக்காக சொல்ல வந்தேன். இந்த உண்மையை புரிய வைக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போனா சொல்லிடுவாளா? புஸ்தகத்தை பார்த்தா கிடைக்குமா? ஆனா உண்மை உண்மைதானே. அதைத்தான் சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு விளக்க ஆரம்பிக்கிறார். அவன் கேள்வி என்ன? சமீச்சீனம் வச்சோ பிரம்மன்னு சர்வஜ்ஞஸ்ய தவானக தமோ விசீர்யதே மஹ்யம் ஹரே கதயத கதாம் பூய ஏவ விவித்சாமி பகவான் ஆத்மமாயையா யதேதம் சிருஜதே விஸ்வம் துர்விபாவியம் அதீஸ்வரைஹி. உலகத்தை கடவுள் படைக்கிறார் படைக்கிறார்னு சொல்றீரே, அவருக்கும் விருப்பம் இருக்கா? எதுக்கு படைக்கிறார்? கிம் சாதனஹ குவ நிவசன் கிம் உபாததானஹ கஸ்மை பலாய சிருஜதீக இதம் சமஸ்தம். கூரத்தாழ்வான் கேட்டது, என்ன பயனுக்காக கடவுள் படைக்கிறார்? அவருக்கு ஏதாவது நிறைவேறாத ஆசை இருக்கா?
எனக்கு நிறைவேறாத ஆசை இருக்கு, நான் வேலைக்கு போகலாம், அவர் எதுக்கு வேலைக்கு போகணும்? கண்ணனே சொல்றார், நமாம் கர்மாணி லிம்பந்தி நமே கர்மபலே ஸ்பிருகா. என்ன கர்மம் தீண்டாது, கர்மத்தினுடைய பலத்துல எனக்கு விருப்பம் இல்லை. பின்ன இத்தனை கர்மத்துல அவர் ஏன் ஈடுபடுறார்? என்ன திருத்தர கர்மத்திலேருந்து ஆரம்பிச்சு இத்தனை மெனக்கெடுறாரே எதுக்குன்னால் தன் சொத்து வீணா போயிடக்கூடாது. இந்த ஆத்மா தன் சொத்து, தன் குழந்தை தான் ரட்சித்தே ஆகணும். அந்த பெருமானுக்கு நமக்கும் இருக்கிற ஒரு சம்பந்தம் ஸ்வஸ்வாமி சம்பந்தம். நாம் எல்லாரும் சொத்து, பகவான் சுவாமி. இந்த சொத்து வீணா போயிடப்படாதேங்கிறதுக்கு அந்த சுவாமி எவ்வளவு முயற்சி எடுக்கிறார். நான் அவர் சொத்துன்னு தெரிஞ்சுக்காது ஒண்ணுதான் நான் பண்ண தப்பு. தெரிஞ்சுனுட்டால், ஆமா இது இவரது தான் தெரிஞ்சுனுட்டால் தானே அவர் ஒரு நாள் அடைய போறேன். இதுக்கு என் முயற்சி இருக்கணுங்கிறதே இல்லை, அவருடைய முயற்சி எங்கிட்ட பலிக்கணும்னு ஆசைப்பட்டா போதும். தாய் பூனை குட்டி பூனையை பெத்துது, பெத்துட்டு அப்படியே கழுத்துல கவிக்கிறது, இந்த அந்த இடத்துல கொண்டு போய் விடும். குட்டி பூனை கழுத்துல அப்படியே பல்லு பதிஞ்சிருக்கும், நம்ம பார்த்தா பயமா இருக்கும், அதுக்கு ரத்தம் கத்தம் வந்துடும், ஒன்றாகாது, சௌக்கியமா அப்படியே மெத்துன்னு பிடிச்சிக்கும் கொண்டு போய் விட்டுடும். அப்ப அந்த பூனைக்குட்டி ஒன்னே ஒன்று செய்யணும், நானா என் பாட்டை பார்த்துக்கிறேன்னு நகராத இருந்தா போதும். அது அப்படியே இருந்தது சௌக்கியமா கொண்டு போய் வச்சிரும். நகந்தா பல்லு அழுந்திடும், அப்பதான் ரத்தம் வரும். அதை போல பெருமான் தாய் பூனை நம்ம குட்டி பூனை, நம்மளை ஜாகிரதையா எங்க கொண்டு போகணுமோ கொண்டு போய் விட்டுடுவார். நான் புரிஞ்சிக்க வேண்டியது நான் தான் குட்டி, அவர் தான் தாயின்னு. அவரை பூனேன்னு சரியா புரிஞ்சுட்டேன், என்னை எலின்னு நினைச்சுட்டேன். என்னாகும்? என்னை குட்டி பூனேன்னு தெரிஞ்சுட்டா கொண்டு போய் விடுற வரைக்கும் பேசாம இருப்பேன். என்னை எலின்னு தெரிஞ்சுன்னா கண்டாலே ஓடிவிடுவேன் இல்லையோ. பூனை வருது, கடிக்கத்தான் வருதுன்னா, ஓ அது தாய் பூனை குட்டி பூனையை ரட்சிக்கிறதுக்கு வருது. யான் ஒட்டி என்னுள் இருத்துவம் என் நிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்ச வந்தித்துன்னு ஆழ்வார் பாட்டு. நான் ஒட்டி ஒட்டி உன்னோட வந்திருக்கணும், நான் வெட்டி வெட்டி போயின்னு இருக்கேன். உன்னை தாய் பூனையா என்னை சேய் பூனையா நினைச்சிட்டு இருக்கணும், நினைச்சுக்கல. உன்னை பூனையா புரிஞ்சுட்டேன், என்னை எலியா புரிஞ்சுட்டேன். இதுலேருந்து மீண்டு வருவதற்கு வழி வேண்டாமா? அப்ப பெருமான் எதற்கு படைக்கிறார்னால் இந்த கஷ்டமெல்லாம் இவனுக்கு தீரட்டும்னு படைக்கிறார். படைப்புல உயர்வு தாழ்வு உண்டானால் கர்மத்தினால எனக்கேற்பட்ட உயர்வு தாழ்வே தவிர அவர் படைப்புல எந்த உயர்வு தாழ்வும் இல்லை. அது எங்க பார்த்தா தெரியும் தெரியுமா? யோகபத்தியம் அனுகிரக காரியம்னு சாஸ்திரத்திலே சொல்லுவார்கள். யுகபத்தா சிருஷ்டிப்பார். யுகபத்தின ஏக காலம், ஒரே காலத்துல மொத்தத்தையும் சிருஷ்டிக்கிறார். நம்ம அத்தனை பேரையும் உயர்வு தாழ்வுகளோட சிருஷ்டிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் முன்னாடி கல்லு மண்ணு பிருத்திவி அப்பு தேஜஸ் வாயு ஆகாசத்தை சிருஷ்டித்தார். அதுக்கு முன்னாடி அகங்கார சிருஷ்டி மகதாதி சிருஷ்டிகள்லாம் இருந்தது. எல்லாத்துக்கும் முன்னாடி மூல பிரகிருதிங்கிறது தான் மூலப்பொருள். அதுல இருந்து அது இத்தனைக்குமே தத்துவங்கள் எல்லாம் சிருஷ்டிப்பார். அப்ப அந்த மூலப்பொருள்லேருந்து சிருஷ்டிக்கிறச்சே ஆள் எப்படி இருப்பார்னு வித்தியாசம் பார்த்தா சிருஷ்டித்தார் இல்லை. நமக்குள்ள வேறுபாடு இருக்கே தவிர காற்றிலேயோ மழையிலேயோ நெருப்பிலேயோ வித்தியாசம் இருக்கா?
அதையே மாத்தி காற்று இன்னாருக்கு வீசட்டும் இன்னாருக்கு வீசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? அப்படி ஒன்றும் இல்லை. மழை இன்னாருக்கு பெய்யட்டும் இன்னாருக்கு இல்லை. நாம எப்படி உலகத்தை வைத்துக் கொள்ளுகிறோமோ, இயற்கை சீற்றத்துக்கு ஆளாக இருக்கமோ கொடுக்க போறது. அதனால அவர் படைக்கும் போது எல்லாரையும் சமமா பார்த்து தான் படைச்சுடுவார். அவனவன் கர்மாதீனமா ஒரு சரீரத்தை எடுத்துக்கொள்கிறோம். இந்த சரீரத்துக்குள்ள ஆத்மா சிக்கிக் கொள்ளுகிறார். இந்த சரீரம் எப்படி படைக்கப்பட்டதுன்னு சொல்ல வேண்டாமா? அதைத்தான் அடுத்து விளக்க போகிறார். தசவித சிருஷ்டின்னு சொல்லுவார்கள். பத்து விதமான சிருஷ்டியை பிரம்மா பண்றதுக்கு ஆரம்பிக்கிறார். அதை விதுரர் மைத்ரேயர் அவர்கள் ரெண்டு பேரும் கேள்வி கேட்டுக்கொண்டு சமாதானம் என்னன்னு சொல்றேன். சேயம் பகவதோ மாயா என் நயேன விருத்தியதே ஈஸ்வரஸ்ய விமுக்தஸ்ய கார்பண்யமுத பந்தனம் யதர்த்தேன வினாமுஷ்ய பும்ச ஆத்ம விபர்யயா பிரதீயத உபத்ரஷ்டு ஸ்வசிரச்சேதனாதிகா யதா ஜலே சந்திரமச கம்பாதிஸ்தத்கிருதோ குணः திருஷ்யதே சன்னபி திரஷ்டுராத்மானோ ஆத்மனோ குணः. வேதவியாசர் பிரம்மசூத்திரம்னு இயற்றினார், பாகவத புராணத்தை இயற்றினார், மகாபாரதத்தை இயற்றினார். உபனிஷத் அர்த்தங்கள் எல்லாத்தையும் சொல்றதுக்கு பிரம்மசூத்திரம்னு எழுதியிருக்கார். ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சூத்திரம். அதுல விசாரிச்சுன்னு சொல்றார், வைஷம்ய நைர்கிருண்யேன சாபேக்ஷத்வாத்துன்னு ஒரு சூத்திரம். பிரம்மத்துக்கு படைக்கிறாரே அவருக்கு விஷம புத்தி உண்டா, நைர்கிருண்யம் உண்டா? கிருணா அப்படின்னா கருணை, நிர்கிருணன் அப்படின்னா கருணை இல்லாதவன். வைஷமியம்னால் விஷம புத்தி, ஏற்றத்தாழ்வு புத்தி இருக்கிறவர். பிரம்மத்தின் பேர்ல ரெண்டு பெரிய குற்றச்சாட்டு. ஒன்னு கருணை இல்லாதவர், அதனால லோகத்துல நிறைய பேர் கஷ்டப்படுறார்கள். இன்னொன்னு ஏற்றத்தாழ்வு புத்தி இருக்கிறவர், அதனால பலரும் உயர்ந்தவர்களா பலரும் தாழ்ந்தவர்களா, பணக்காரர்களா ஏழைகளா மாத்தி மாத்தி கஷ்டப்படுறார்கள். ரெண்டு முண்டுன்னு ஆக்ஷேபம். உங்களுக்கு இப்பதான் தோணும், இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறவர்கள் சத்தம் போட்டுன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அன்னைக்கே வேதவியாசர் சொன்னார்னால் இன்னைக்கு இருக்கிற மொத்த நாஸ்திகர்களுக்கு பதிலும் அன்னைக்கே இருக்கு. நாம் அந்த புஸ்தகத்தை திறக்கல, படிக்கல. இந்த அவர்களிடத்துல நல்ல வேளை அவர்களிடத்துல நம்ம போய் இதெல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கல, சொல்லிட்டு இருந்தா இருந்திருக்கவே மாட்டா. இப்பவும் இல்லை. எத்தனை பேர் பாரத தேசம் முழுக்க நாத்திகர்கள் பதிவு செய்து கொண்டவர்கள் எத்தனை பேர்னு கேட்டீங்கன்னால் இது ஒரு ஆயிரக்கணக்கில் காட்டும், முப்பதாயிரம் நாற்பதாயிரம். ஏன் மற்ற பேர்லாம் என்னன்னால் வெளியில பேசின்னு இருப்பா சுவாமி. அப்போ உள்ள என்னவா இருக்கா? சஹஸ்ரநாம பாராயணம் நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டு இருப்பா, அது மாட்டுக்கு உள்ள ஓடின்னு இருக்கும். ஆனால் வெளியில பார்த்தால் மேடையில ஏறச்சு ஆஹா ஓஹோன்னு எல்லாரும் பேசின்னு இருப்பா, எதுவும் கிடையாதுன்னுட்டு. உள்ள போய் பார்த்தா இல்லை இல்லை பேத்திக்கு உடம்பு சரியில்லையா, அதனால சஹஸ்ரநாம பாராயணம் நடந்துட்டு இருக்கு. பின்ன அதை வெளியில சொல்ல மாட்டேறார்னால் ஏதோ கொள்கை ஓடின்னு இருக்கு இப்படின்னு முடிச்சுருவா. நாம தான் பார்த்து மயங்கிப்படாத இருக்கணும். நம்ம கொள்கையை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையோ. யார் வேணா எந்த கொள்கையில இருக்கட்டும், நம்ம கொள்கை நமக்குன்னு வியாசர் போட்டு கொடுத்துருக்காரு. அதனால வியாசாச்சாரியரோ மற்ற பேரோ நமக்கு சொல்லிக் கொடுத்த வழி வைஷமியம் கிடையாது, நைர்கிரண்யம் கிடையாது. ஏன்? சாபேட்சத்வாத், பிரம்மத்துக்கு உயர்வு தாழ்வு இல்லை, அவனவன் கர்மத்துக்கு தகுந்தே சிருஷ்டிக்கிறபடியால். ச அபேட்சத்வாத்னா அந்தந்த ஜீவாத்மா தன் கர்ம காரணமாகவே பிறக்கிறான். பிறக்கிறான்னா பிறப்ப நிச்சயப்படுத்துறவர் தான் பகவான்.
கண்டிப்பா இவன் பிறந்து பாபத்துக்கு பலத்தையும் புண்ணிய பலத்தையும் அடைகிறான். காவல்துறை இருக்கிறார்கள். நான் தப்பு பண்ணேன், உடனே கழுத்து பிடிச்சுனுட்டா தண்டனை உண்டுன்னு சொன்னா, நான் சொன்னேன் நீ இருக்கவே தான் எனக்கு தண்டனை. நான் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு நீ தான் காரணம், உன்னை விலக்கிவிட்டா எனக்கு தண்டனை இல்லை. உண்மைதான். நான் தப்பு பண்ணது என் தண்டனைக்கு காரணமா, இல்லை காவல்துறை இருந்தது காரணமா? காவல்துறை வேற, பண்ண தப்புக்கு தண்டனை இல்லாத தப்பிக்காம இருக்கான், அவ்வளவுதான் அவ பார்த்துப்பா. அதே போல பகவான் பண்றதும், நான் பண்ணின தப்புக்கு தண்டனை இல்லாத போகக்கூடாது, பண்ணின தப்புக்கு பரிசு இல்லாத போகக்கூடாதுங்கிறதுக்காக படைப்பு கொடுத்துடுறாரு. படைத்த இடத்துல வேணும்னா யோகங்களை அனுஷ்டித்து அந்த கர்மங்களையும் தொலைத்து கொள்ளலாம். இது தெரியாமல் அவருக்கு விஷம புத்தி உயர்வு தாழ்வோட படைத்தான்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த மாதிரி படைப்பே இல்லை. அவனவன் கர்மத்தாலே யாரோ பிரம்மம் ஆசைப்பட்டு என்ன படைச்சிட முடியுமா? சரி, ஒருவேளை பேச்சுக்கு வாதத்துக்கு ஆமா சுவாமி அவரா பார்த்தார், திடீர்னு என்னை இப்படி பிறவி கொடுக்கணும்னு தோணித்து கொடுத்துட்டார், இதுல என் கர்மம் இல்லை உங்க கர்மம் இல்லை ஒண்ணும் இல்லைன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன், வாதத்துக்கு ஒத்துக்கிறேன், அது உண்மை இல்லை. அப்படியே வாதத்துக்கு ஒத்துன்னு இருந்தாலும் என்ன புத்திசாலித்தனம் சாமர்த்தியம் சொல்லுங்க. அப்ப அகில லோகத்தையும் அவர் தான் படைக்கிறார், தன் இஷ்டப்படி ஆட்டுவிப்பார், வேணுங்கிறவாளுக்கு நல்லது பண்ணுவார், வேண்டாங்கிறவாளுக்கு தீமை பண்ணிடுவார். இது புரிஞ்சு போச்சா? இனிமே நம்மகிட்ட இருக்கிற ஒரே வழி என்ன? அவருக்கு வேணுங்கிறவனா எப்படி நடந்துட்டா தான் சுவாமி நான் நல்லா இருக்க முடியும். அப்பவும் பக்தனா தான் ஆகணும். இந்த வாதத்துல வந்தா கூட பக்தி இல்லாத வெளியில போக முடியாது. எப்ப மொத்தமே அவர் வசத்துல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேனோ அப்ப என்ன செய்யணும்? அவரிடத்துல நல்ல பேர் சம்பாதிக்கிறது ஒன்று தானே வழி. இல்லை, என் கர்மத்தினால நான் பிறந்தேன்னு தெரிஞ்சிட்டாலும் நல்லவனா நடந்துட்டு பக்தி பண்ணி கர்மத்தை தொலைச்சிக்கிறதுக்கு வழி. இல்லை அவரே விருப்பப்பட்டு என்னை படைச்சுட்டார், எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலும் அவர் விருப்பத்துக்கு இணக்கமா நடந்துட்டு நல்லத்தை சம்பாதிக்கிறது தான் என் வழி. இதை விட்டு வெளியில போலாமான்னால் இந்த ஊர் வேண்டானா அடுத்த ஊருக்கு போகலாம், இந்த மாநிலம் வேண்டானா அடுத்த மாநிலத்துக்கு வேண்டாம், இந்த தேசமே வேண்டானா பக்கத்து தேசத்துக்கு போகலாம், இந்த உலகமே வேண்டானா பக்கத்து தீபத்துக்கு கூட போங்கோ. பிரபஞ்சத்திலேருந்து எங்க போக? பிரம்மங்கிறவருடைய கட்டுப்பாட்டிலேருந்தே வெளியில போவேன்னு நினைச்சால் அப்படி ஒண்ணு நமக்கு இடம் தெரியவும் தெரியாது. நம்ம ஊர்ல இருந்து நகர்றதுக்கே ஒன்னப்படி என்னப்படியா இருக்கு. இதுக்கு மேல நம்ம என்ன பிரபஞ்சத்தை விட்டா தாண்டி போக முடியும்? பேச்சு கெடுபடலாமே தவிர கவைக்கு உதவாது. பிரம்மத்துக்கு அந்த வைஷமியமே இல்லை, கருணாமூர்த்தியாகத்தான் இருக்கிறார். இந்த உண்மையைத்தான் சுகாச்சாரியர் பரீட்சித்துக்கு புரிய வைக்கிறார். பகவத் பக்தி யோகேன திரோதத்தே சனைரிஹ சவை நிவிருத்தி தர்மேண வாசுதேவ அனுகம்பயா. மைத்ரேயர் விதுரர் கேட்ட கேள்விக்கு சமாதானம் சொல்றார். படைப்புங்கிறதுக்கு பின்னாடி கொடுமை இருக்குன்னு நினைச்சுக்காதே, உயர்வு தாழ்வெல்லாம் கிடையாது. கர்மத்தினாலே பிறந்திருக்கிறாய், பக்தியாலே அந்த கர்மத்தை தொலைத்து கொள்ளலாம். வாசுதேவனிடத்துல நைசர்கிகமான பக்தி இருக்குமானால் இந்த கர்மங்களந்தரையும் தொலையும். எதேந்திரிய உபரமோத திரஷ்டாத்மனி பரே ஹரௌ விலீயந்தே ததா கிளேசாக சம்சுப்தசேவ கிருஷ்ணசா. நாம் பண்ண பண்ண நம் பாபங்கள் அத்தனையும் தொலைந்து போகும் என்று கூறினார். ரொம்ப ஆச்சரியமான அபிப்பிராயம்.